அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் Karunai அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். உலகெல்லாம் போற்ற ஒளிவடிவாக விளங்கும் அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் திருவருளையும் அவரின் பரிபூரண அருளை பெற்ற சர்க்குரு சிதம்பர ராமலிங்க சுவாமிகளின் குருவருளையும் மனமொழிமையால் போற்றி பணிகின்றேன் தயவுடன். இவ்வுலகத்தில் மனித பிறப்பை பெற்றுக்கொண்டவர்கள் இப்பிறப்பினால் அடையத்தக்க ஆன்மலாபத்தை காலமுள்ள போதேர்ந்து அடைய வேண்டும். ஆன்மலாபம் எது என்று அறிய வேண்டில் எவ்வித ஆதாரமில்லாத ஏழைகள் பசியை போக்கித்தான் பெற வேண்டும். இது சர்க்குரு வாக்கு, அருட்பெருஞ்சோதி இறைவனின் வாக்கு. நாம் செய்த செயலின் விளைவாக இன்ப துன்ப அனுபவங்கள் யாவும் வந்து கொண்டே உள்ளது. அப்படி வருகின்ற துன்பம் யாவும் பொறுத்து எல்லா உயிரும் இன்பமாக வாழ எண்ணினாலே எல்லாம் செயல்கூடும். பெருமான் முறையீடு என்ற தலைப்பில் ஏழாவது பாடலில் சாதி மதம் எனும் சங்கடம் விட்டறியேன், சாத்திர சேராடுகின்ற சஞ்சலம் விட்டறியேன், ஆதி அந்த நிலையறியேன், அலையறியா கடல் போல் ஆனந்த பெருமோகம் அமர்ந்திட அறியேன், நீதி நெறி நடத்தறியேன், ஜோதி மணி பொதுவில் நிறுத்தமிடும் ஒருத்தர் திருக்கருத்தை அறிவேனோ, ஏதிலார் சார் உலகிடை எங்கனம் நான் புகுவேன், யார் குறைப்பேன், என்ன செய்வேன், ஏதும் அறிந்திலேனே என இப்பாடலை பதிவு செய்கின்றார்கள். நீதி நெடி நீதி நெறி நடந்தறியேன். நீதி என்பது முடிவான முடிவு வழங்குவது. ஒரு வழக்கு தொடர்பாக சுப்ரீம் கோர்ட்டில் அந்த வழக்குக்கு ஒரு முடிவு வழங்கினா அவ்வளவுதான், அதற்கு மேல் எங்கேயும் அப்பீல் செய்ய முடியாது. அதுபோல அருட்பெருஞ்சோதி இறைவனின் அனுபவம் யாவும் அலையறியா கடை அலையறியா கடல் போல் பெருமான் உரைமனம் கடந்து ஒரு பெருவழியில் நின்று ஆனந்த பெரும்போகமாகிய பேரின்ப சித்தி பெருவாழ்வு பெற்று இந்த வா இந்த பாதை வழியாக போனால் முடிவான ஊர் ஆன்மா போய் சேரும் என கூறி இந்த நெறி அருள் நெறி, தயவு நெறி, இரக்க நெறி, பெருநெறி, சத்திய நெறி, சுத்த சன்மார்க்க நெறியை நமக்கு வழங்கியுள்ளார். இதனை நாலாயிரத்தி எழுநூற்றி ரெண்டாம் பாடலில் ஆதியும் அந்தமும் இல்லாதோர் அம்பலத்தாடும் ஜோதி தன்னையே நினைமின்கள் சுகம் பெற விளைவீர். நீதி கொண்டு உரைத்தேன் நீவீர் மேலேறும் வீதி, மற்ற வீதிகள் கீழ் செல்லும் வீதி என்கின்றார். அப்போ மரணம் நோக்கி போகாமல், மரணம் நோக்கி போகணுமா, மரணம் வென்று வாழணுமா என்று அறிந்து உணர்ந்து செயல்பட்டே ஆக வேண்டும். ஆதி அந்த நிலையறியேன் பரமாகாச சுரூபராய் அருட்பெருஞ்சோதி வடி வடிவினராய் அனாதியாய் தன்னிடம் புரிகின்றார். அவரே எல்லா ஆன்மாவிலும் ஒளியாக ஜீவனாக, அந்த ஒளிக்குள் ஒளியாக ஆன்மா, ஆன்மாவுள் உள் ஒளியாக இருந்து பொதுநடம் புரிகிறார். பேரொளி நம்முள் கூட ஆன்ம சிற்றுணி ஒளியை நம்முள் காண உயிர்கருணை செய்து மேல் வீட்டு சாவியை கீழே பெற்று மேலே போய் கதவு திறந்து உள்ளே வாழணும். ஆன்ம ஒளி, இந்த ஒளி இந்த சிற்ஜோதி இயலூர் ஆதி அந்தமென்றாருளிய அருட்பெருஞ்சோதி என்பார் அகவலிலே. ஆதியாகிய ஆன்ம ஒளி அந்தமாகிய பேரொளியுடன் கலக்கணும். கலக்க ஒரே வழி ஜீவகாருண்ய ஒழுக்கம் மட்டுமே ஆகும். சாதி மதம் சங்கடம் விட்டறியேன். சங்கடம் என்றால் துன்பம். ஆன்மா யாவும் ஓர் உரிமையுடைய சகோதரர்கள். இது பழைய உரிமை. தொழிலில் உருவானது சாதி. நகை வேலை பார்ப்பவர் பொற்கொள்ளர் பத்தர். இவர் பிறப்பார் பத்தர் அல்ல, தொழிலால் பத்தர். இந்த தொழில் இவர் பற்றியதால் பத்தர். உயர்வு தாழ்வு ஏற்படுத்தி பேதம் எனும் பிரிவினைக்கு காரணமாகி துன்பம் தருகிறது. அதனால்தான் பெருமான் அகவலிலே ஜாதியும் மதமும் சமயம் பொய்யென ஆதியில் உணர்த்திய அருட்பெருஞ்சோதி என்பார். மதம் என்பது மத தலைவரின் யோக ஞான அனுபவம். அதிரா அதாவது பனிரெண்டாவது படிநிலை. பனிரெண்டாவது படிநிலையில் நின்று அவர்கள் தவம் செய்யும் பொழுது அனுபவம் மாறுபடும். ஒரு மத தலைவரை பின்பற்றுபவர் அவரை ஏற்பார்கள், மற்றவர் கூறுவதை மறுப்பார்கள். அப்போ ஒற்றுமை போய் சண்டை வந்து உயிரிழப்பு ஏற்படுகிறது.
இதனை பேருற்ற உலகில் ஒரு சமயமத நெறியலாம் பேய் பிடிப்புற்று பிச்சு பிள்ளை விளையாட்டான உணர்ந்திடாது உயிர்கள் பல வேதமுற்று அங்கும் இங்கும் இறந்தும் வீண் போயினர். இனியும் வீண் போகாதபடி நீ விரைந்தே புனிதமுறு சுத்த சன்மார்க்க மெய்நெறி காட்டி மெய்ப்பொருள்களை நன்கு உணர்த்தி ஏறுற்ற புரிந்திர நீ என் பிள்ளை ஆதனாலே இவ்வேலையை புரிக என்று இட்டனம் என்ற குருவே என்கின்றார் நடராஜவதி மாலையில். ஆக நிம்மதியாக வாழ வந்த இடத்தில் இந்த துன்பம் ஏன் என மேலும் பன்னெறி சமயங்கள் மதங்கள் என்றிடுமோர் பவநெறி பரவியதனால் செந்நெறி அறிந்திலர். உலகோர் இறந்து இறந்து வீண் போயினர், செறி இருள் அடைந்தனர். ஆக துன்பம் தரக்கூடிய ஜாதி மதம் விட்டுவிட்டு போய் மேலேறணும். சாத்திர சேராடுகின்ற சஞ்சலம் விட்டறியேன். நாம் ரோட்டில் போய் கொள்ள நாம் ரோட்டில் போய் கொண்டுள்ள போது நாம் ஓரமாக சென்று கொண்டு இருக்கிறோம். அந்த ரோட்டில் மழை நீர் சேராக தேங்கி உள்ளது. நாம் போகும் நேரம் பார்த்து ஒரு கார் வேகமாக போகிறப்ப அந்த சேர் அந்த டயரில் பட்டு நம் வேட்டியில் பட்டு கரையாகிவிடும். என்னடா இப்படி ஆகிவிட்டதே என மனம் சஞ்சலப்படும். அதுபோல சாத்திரம் என்ற வேத கருத்துக்களை உள்ளடக்கிய நூல் தோத்திரம். அது அன்பின் மிகுதியால் எழுதப்பட்டது. சாத்திரம் என்பது அறிவின் மிகுதியால் எழுதப்பட்டது. இந்த சாத்திர நூல் இறைவனை உருவமாகவும் அருவமாகவும் உருவ அருவமாகவும் அதற்கு தகுந்தாற்போல் உருவம், ஆயுதம், வாகனம் இவைகளெல்லாம் இருப்பது போல் காட்டி உள்ள உண்மையிலே உள்ளது போல் காட்டியுள்ளார்கள். ஆனால் இவையெல்லாம் ரோட்டில் செல்லக்கூடிய காணர் நீர் போன்றது. மேலும் நாலாயிரத்தி எழுநூற்றி எண்பதாவது பாடலில் சாத்திரமெல்லாம் தடுமாற்றம் சொல்வதன்றி கண் போல நேராக காட்டவில்லை என்கின்றார். மேலும் நாலாயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி ரெண்டாம் பாடலில் ஜாதியிலே மதங்களிலே சமய நெறிகளிலே சாத்திர சந்தடிகளிலே கோத்திர சண்டையிலே ஆதியிலே அபிமானித்து அலைகின்ற உலகீர் என சாடுகிறார். இவை யாவும் மனதிற்கு துயரம்தான் தருகிறன என ஜோதி மணி பொது நிறுத்தமிடும் ஒருத்தர் யார்? அவர் பரமகாச சொர்பராய் அருட்பெருஞ்சோதியாய் அனாதியாய் உள்ளார். அவரே எல்லா உயிரிலும் உயிருள் யாம் எம்முள் உயிர் என உலக நிலை முழுதாகி ஆங்காங்குள்ள உயிராகி உயிருக்கு ஒளியாக ஒளி தானாகி உள்ளார். மேலும் அவர் பரசிவம் சின்மயம் பூரணமாக உள்ளார். மேலும் நாம் தான் அந்த பூரண ஆகாயம் எனும் பொதுவை ஜிவகாருண்யம் செய்து அறிய வேண்டும். அவருடைய திருக்கருத்து எல்லா உயிரும் இன்பமாக வாழ உயிருக்கு உள்ள உயிருக்கு உணவு இல்லையெனில் உயிர் போய்விடும். எனவே நம் தரத்திற்கு தக்கவாறு பசித்த ஏழையின் முகம் பார்த்து உன்னால் முடிந்த தயவு செயல் புரிய புரிய ஏதிலார் அருள் நெறி அறியாமல் வாழும் உலகமாந்தர் உய்ய ஜிவகாருண்ய ஒழுக்கம் மூணு பகுதி வழங்கியுள்ளார். மேலும் என்றும் நிலைத்த இறைவனின் தயவு பாக்களை வழங்கியுள்ளார். நாம் பாடுபட்டு படித்து கேட்டு அறிந்து உணர்ந்து செயல்பட்டால் இது மேலேறும் வீதி எக்காலத்திலும் கீழே இறக்கி விடாது. நாம் போட்ட அந்த பணத்தை, அதாவது புண்ணிய புண்ணியத்தை நாம் தான் எடுக்க முடியுமே தவிர வேறு யாராலும் எடுக்க முடியாது. இது முக்காலத்திலும் பயன் தரும், இம்மை மறுமை ஒருமை. எனவே பெருமான் கூறியபடி செயல்பட்டு பாடுபட்டால் நிச்சயமாக பலன் அடையலாம் என இப்பாடல் உறுதி செய்கிறது. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. கொல்லாவிரதம் கொலைமலாம் ஓங்க. நல்லோர் நினைத்த நலம் பெறுக. எல்லோரும் வாழ்கை சேர்ந்து திரு அருட்பிரகாச சர்க்குருநாத திருவடிகளே அபயம் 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 அபயம். திருச்சிற்றம்பலம்.